வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஸ்ரீகுமார் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன் சார்.
சார், ரெண்டு நிகழ்வுகள் குறித்து உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல அமெரிக்கால இருந்து ஆரம்பிப்பேன். ஏன்னா அமெரிக்காவோட விவகாரம் தான் இந்தியாவை பெரிதும் பாதிக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. திரு டொனால்ட் ட்ரம்போட அறிவிப்புகள், முதல்ல வந்து இருபத்தஞ்சு சதவீத வரின்னு சொன்னாரு இந்திய பொருட்களுக்கு. இப்போ ஐம்பது சதவீத வரி அளவுல கொண்டு போய் விட்டுருக்காரு. இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அடுத்தது வந்து ஆஹ் இந்தியாவில இருக்கக்கூடிய சில பேர் சொல்றாங்க, அந்த அளவுக்கு பெரிய மாற்றத்தை வந்து இந்திய பொருட்களுக்கோ இந்திய சந்தையிலோ அது உருவாக்காது, வேணும்னா அமெரிக்கால இருக்கவங்களுக்கு தான் அது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும்னு சொல்றாங்க ஒரு தரப்பினர். இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சில நாடுகளோட பொருட்களுக்கு டிமாண்ட் கூடும், குறிப்பா தாய்வான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளுடைய பொருட்களுக்கு டிமாண்ட் கூடும்னு சொல்றாங்க, கம்போடியா மாதிரிய நாடுகளோட பொருட்களுக்கு. உங்களுடைய பார்வை சார்?
ஒரு பொருளாதார ரீதியா பொருளாதார மாணவன்கிற முறையில நான் என்ன சொல்லுவேன்னா, நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ஏற்றுமதியை அமெரிக்காவை பொறுத்தவரை ஏற்றுமதிக்கு உண்டான பொருளாதாரம் கிடையாது. அமெரிக்காவுக்கு வந்து நம்ம பெருசா நம்மளுடைய ஷேர் ஆஃப் எக்கானமிக்ஸ்ல வந்து ஆஹ் ஜாஸ்தி வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பர்டிகுலர்லி டு அமெரிக்கா பண்றது கிடையாது. அது அதனால அது ரொம்ப percentage wise it is a very less percentage as far as American exports are concerned. அதனால நம்ம பெருசா அந்த அளவு பாதிக்கப்பட போறதில்லை. நம்ம வந்து இம்போர்ட்ஸ் ஜாஸ்தி பண்றோம். அதனால அமெரிக்காவை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் நம்ம பொருளாதாரம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம நினைச்சு பார்த்துக்கணும், நைன்டீன் நைன்டி எயிட்ல திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது போக்ரானில் அணு ஆயுத சோதனை நாம் நடத்தினோம். அப்போது அமெரிக்கா மட்டுமல்ல, உலக நாடுகள் பல நாடுகள் நம் மீது பொருளாதார தடைகள் விதித்தன, எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. சோ அது எல்லாத்தையும் வித்ஸ்டாண்ட் பண்ணும். ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து நம்ம வந்து நம்ம பொருளாதாரம் இப்ப இருந்ததை விட ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது. அப்போ நம்மளுடைய economics was not that much strong. அப்ப கூட நம்மளுடைய பொருளாதாரம் வந்து அதை வித்ஸ்டாண்ட் பண்ணதுனால அப்போது இருந்த ஜனாதிபதியாக இருந்த பில் கிளின்டன் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு டயத்துல பாரதத்துக்கு விஜயம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்தியாவின் பொருளாதார வல்லரசு தன்மையையும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் கவர்னன்ஸ்ல உள்ள எஃபிஷியன்சியும் பார்த்து அப்பொழுது இருந்த அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் இந்தியாவுக்கே வந்தார். அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்திய அமெரிக்க பொருளா அமெரிக்க உறவுகள் மேம்பட்டன.
முதல்ல பில் கிளின்டன் இங்க வந்தது, அதுக்கப்புறம் வாஜ்பாய் வந்து அங்க போனது, அமெரிக்காவுக்கு போனது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அணு ஆயுத ஒப்பந்தம் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல நம்ம ஏற்படுத்தி கொண்டது. அப்புறம் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிலையபிள் பார்ட்னர் அப்படிங்கிற ரீதியில நம்மளுடைய அந்தஸ்து உயர்ந்தது. அதுக்கப்புறம் ட்ரம்புக்கும் ஒபாமாக்கும், ஒபாமா நம்ம நாட்டுக்கு திரு மோடி பிரதமரானவுடன் முதன் முதல்ல நம்மளுடைய குடியரசுத் தலைவர் குடியரசு தின விழால வந்து அவர் பங்கேற்றது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி எங்கு சென்றது, ட்ரம்புடன் ஏற்பட்ட, அதற்கப்புறம் பைடன் ஜனாதிபதியான உடனே நம்ம பிரதமர் மோடியை வந்து வெள்ளை மாளிகைக்கே அழைத்து உபசரித்தது. இது போன்று அந்த அமெரிக்க அஹ் இந்திய உறவுகள் நீங்க பாத்தீங்கன்னா காலம் காலத்திற்கு மேலெழும்பி கீழிறங்கி வந்திருக்கிறது. But over a period of time அது வந்து நல்ல சிறப்பாகவே இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த முறை என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, பர்டிகுலர்லி ட்ரம்ப் இரண்டாவது முறை அதிபரான பிறகு, அதுவும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமரான பிறகு, இந்த உறவு வந்து ஒரு ஒரு திடீரென்று கசந்ததற்கு ஆஹ் பல காரணங்கள் இருக்கலாம். நான் வந்து இந்த ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்குறாங்க அதனால தான் அப்படிங்கிறத நான் நம்ப தயாராக இல்லை. அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்னை பொறுத்தவரை. ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க பெட்ரோல் வாங்குறீங்க, அதனால உங்க மேல எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் விதிக்கிறோம் அப்படின்னா, அப்ப ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இன்னைக்கு நேத்திக்கு அப்ப பெட்ரோல் வாங்குறோம். நம்ம யுக்ரைன் ரஷ்யா வார் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து கோவிட் பர்டிகுலர்லி கோவிட் பிரச்சனைக்கு அப்புறமே நம்மளுடைய நாட்டு ஆஹ் ஆயில் பிரைஸ வந்து நம்ம வந்து ஸ்திரப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருந்தோம். So Russia cheap oil offer பண்ணாங்க, நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். இது மட்டும் காரணமாக இருக்க முடியாது. வேறு சில சொல்ல முடியாத காரணங்கள் இருக்கலாம், எனக்கே தெரியல அது என்ன. அது ஒருவேளை பிரிக்ஸுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த காமன் கரன்சி இஷ்யூவா தெரியல. எஃப் சிக்ஸ்டீன் இது போன்று அங்க வந்து நம்ம இந்தியா அட்டாக் பண்ணி பாகிஸ்தானுடைய ராணுவ தளவாடங்கள் அழிக்கும் போது அமெரிக்க விமானங்கள் அங்க அழிக்கப்பட்டதா தெரியல. அங்க அந்த ஹில்லி ஏரியால வந்து அட்டாமிக் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருந்த போது அங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்தியனுடைய அட்டாக்ஸ் இருந்ததா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அதுல தெரியல, அதுல பிரச்சனை என்னன்னு தெரியல. ஃபார்ம் ஐட்டம்ஸுக்கு வந்து அவங்க ஏதாவது பொருளாதார தடை விதிக்க பாக்குறாங்களா அதுவும் தெரியல. ஆஹ் வேறு சில ஆஹ் பொருளாதார ரீதியாக வியாபார ரீதியாக அழுத்தங்கள் நம்ம நாட்டுல கொடுக்கப்படுதா தெரியல. சோ இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு நடுவுலதான் வந்து இந்த விஷயத்தை நான் பார்க்கிறேன் தவிர பெட்ரோலியத்துக்காக மட்டும் இந்த விஷயம் இருக்கும்னு நான் தோணல. ஆஹ் இந்தியாவை பொறுத்தவரை பலவிதமான பொருளாதார ஏற்ற இறக்கங்களை சந்தித்த நாடு நம்ம நாடு.
நம்மோ இன்னைக்கு ட்ரம்ப் சொன்னதுனால அப்படியே எல்லாரும் பயந்து போய் அப்படியே கட்டுண்டு எல்லாரும் நடுங்கி போகக்கூடிய ஒரு ஸ்டேட்ல நம்ம இன்னைக்கு இல்ல. நான் சொன்ன மாதிரி நைன்டீன் நைன்டி எயிட்ல அவ்வளோ எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் விதிச்சுமே நம்ம வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம். கோவிட் மாதிரி ஒரு பெரிய பெரிய தொற்று, அதாவது ஒரு பெரிய தொற்று, உலகமயமான உலக உலகத்திலேயே மிகப்பெரிய தொற்று வந்த போது கூட அந்த எக்கனாமி வந்து ஸ்ட்ராங்கா வித்ஸ்டாண்ட் பண்ணிருக்கு. சோ இப்படிப்பட்ட பல பொருளாதார பிரச்சனைகளை தாண்டி நாம் வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு வெற்று ஒரு அறிவிப்பாகவும் ஒரு மிரட்டலாகவும் நான் பார்க்கிறேன். இதெல்லாம் நம்ம ஈஸியா கடந்து போயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சார், அதே நேரத்துல ட்ரம்ப் சொன்ன வார்த்தைகளை இங்க இருக்கக்கூடிய ஒருவர், அதாவது திரு ராகுல் காந்தியும் ரிப்பீட் பண்றாரு. அவர் டெட் எக்கானமின்னு இந்தியா பத்தி சொன்னதை இவரும் சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எக்கனாமிக்ஸ் என்னைக்குமே டெட்டா இருக்காது சேதுராமன்.
அவருடைய ஊதுகுழலா மாறிட்டாரா?
எக்கனாமிக்ஸ் என்னைக்குமே டெட்டா இருக்காது சேதுராமன். ஏன்னா நீங்க வந்து ஒரு பேராசிரியர், அதுவும் குறிப்பாக வணிகவியல் ரீதியாக நீங்க ஒரு பேராசிரியரா இருக்கீங்க. சோ நீங்க சொல்லுங்க, ஒரு எக்கனாமிக்ஸ் டெட் ஆகுமா? பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ஓடிக்கொண்டிருக்கும் நீரோடை போன்றது. அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், அது என்னைக்குமே டெட் ஆகாது. Economics is bound to have oscillations. It won't happen, it won't meet a dead end. என்னைக்குமே பொருளாதாரத்து வந்து டெட் எண்ட் இருக்கவே இருக்காது. ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து டெட்டா இருக்கு அப்படின்னு ஒரு அமெரிக்கன் அதிபர், அதாவது உலக அளவுல ஒரு பெரிய ஒரு நாடு, அந்த நாட்டில ஒரு ஒரு தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து இருக்கிறதுனால அவர் வாய்க்கு வந்தபடி உளர்றதெல்லாம் நம்ம ஏத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வல்லான் வகுத்தது வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்து பழமொழியில. அதனால நீங்க அமெரிக்கன் பிரசிடென்டா இருந்தா எப்பனாலும் பேசுவீங்க, அதெல்லாம் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுங்கிற அர்த்தமா இதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த காலங்கள்ல மலையேறி போச்சு. The sun never sets in the British Empire அப்படின்னு சொன்னது. அப்புறம் வந்து ஒரு ஹிஸ்டரியில எல்லாம் நம்ம பார்க்கலாம், அமெரிக்கன்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஒரு அந்த ஒரு தலை நிமிர்ந்து நடந்தது, அந்த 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 பாக்கி பேரெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா பார்த்தது, இதெல்லாம் வந்து அந்த இந்த கலர் ரேசிசம்ஸ பார்த்தது, எக்கனாமிக்ஸ் வந்து கிண்டல் பண்ணது, இங்க இருக்கிற சயின்டிபிக் இன்வென்ஷன்ஸ் வந்து ஏளனமா பேசினது, இங்க இருக்கிற பொருளாதாரத்தை எள்ளி நகையாடினது, இங்க இருக்கிற டிஃபென்ஸ் கெப்பாசிட்டிஸ ரொம்ப பார்த்து அது ரொம்ப ரொம்ப துச்சமா நினைச்சது, இதெல்லாம் ஒரு காலம். அதெல்லாம் வந்து அதெல்லாம் கே கேட்டுட்டு இருக்கிறதுக்கெல்லாம் இப்ப நம்மளுக்கெல்லாம் நேரமும் கிடையாது. இந்தியன்ஸோடைய கெப்பாசிட்டியை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்தியன்ஸோட ஹியூமன் ரிசோர்சஸ பத்தி என்ன தெரியும் அவங்களுக்கு? இங்க இருக்கிற பீப்புளுடைய கெப்பாசிட்டி, அவங்களுடைய அறிவு திறமை, இன்டலெக்ட், அவங்களுடைய லேட்டரல் திங்கிங், அவங்களுடைய புத்திசாலித்தனம், அவங்களுடைய இன்வென்ஷன்ஸ், இனோவேஷன்ஸ், இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய அங்கு அவர்களுக்கு அவர்களிடம் விஞ்ஞானியாக வேலை பார்க்கக்கூடிய, மருத்துவர்களாக வேலை பார்க்கக்கூடிய, பொருளாதார பொறியாளர்களாக வேலை பார்க்கக்கூடிய எத்தனை பேர் இந்தியன்ஸ் இருக்காங்க? டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் எத்தனை பேர் இந்தியன்ஸ் இருக்காங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்தியாவை பத்தி? அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டாவது பார்ட். இது என்ன கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து எது செஞ்சாலும் அவருக்கு வந்து தப்பா தெரியுது. சோ வந்து இன்னைக்கு வந்து ட்ரம்ப் சொல்றாரு, இன்னைக்கு வந்து சனிக்கிழமை கிடையாது ஞாயிற்றுக்கிழமை தான் அப்படின்னு, ஆமா ஞாயிற்றுக்கிழமை தான் அப்படின்றாரு. சோ அந்த மாதிரி நிலைமையில ராகுல் காந்தி போயிட்டு இருக்காரு. ஃப்ரஸ்ட்ரேஷன் டு the core. நான் இன்னும் ஒண்ணு என்ன சொல்லுவேன், இந்திரா காந்தி பாடம் கற்றுக்கொண்டார், அந்த காலத்து எமர்ஜென்சியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டார். அதனாலதான் நைன்டீன் எயிட்டில வந்து பீப்புள் வந்து அவரை வந்து ரீஎலெக்ட் பண்ணாங்க. சோனியா காந்தி சர்வாதிகாரத்தன்மையோடு நடந்து கொண்டாலும் அந்த சர்வாதிகாரத்தன்மையை அந்த சிடபிள்யூசி காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியோட நான்கு சுவற்றுக்குள் வைத்துக் கொண்டிருந்தார். அதனால அவரை வந்து ஒரு மக்கள் வந்து தப்பா தெரியல, அவர் அவர் மேல என்னதான் எதிர்கட்சிகள் தப்பா பேசினாலும் அந்த அளவுக்கு மக்கள் வந்து அஹ் சோனியா காந்தியோட லீடர்ஷிப்பை வந்து மறுத்து பேசல. இன்ஃபேக்ட் சப்போர்ட் பண்ணாங்க. Two thousand four two thousand nine அந்த டைம்ல எல்லாம் சோனியா காந்திக்கு அந்த டயத்துல மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ராகுல் காந்தியுடைய அந்த எதேச்சை அதிகாரம், அந்த ஆணவம், அந்த நான்கு சுவற்றை தாண்டி மக்களிடம் மக்கள் மன்றத்தில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. His arrogance is brimming. So இப்படிப்பட்ட ஒரு அரகன்ஸ் இருந்தது என்றால் அது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்ல வந்து மீண்டும் மீண்டும் அவர் தோல்வியை சந்திப்பார். ஏன்னா இந்தியன் எலக்டோரேட்டுக்கு ஒரு சைக்காலஜி, நீங்க ஒரு நீங்க ஆக்சுவலி ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால், நீங்க ஒரு டிசர்விங் பர்சனா இருந்து உங்கள் மீது அநியாயம் நடக்கிறது என்று ஒரு நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டால் உடனே அந்த மக்கள் கை கொடுப்பார்கள். அது எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், இவருக்கு ஒரு ஒரு இவருக்கு இவருக்கு வந்து கை கொடுப்போம் அப்படிங்கிறத செய்வாங்க. தவறை உணர்ந்தால் உடனே மக்கள் ஏற்றுக்கொள்வார். இது போன்ற ஒரு சைக்காலஜி இந்தியன் எலக்டோரேட்ஸ். அதே நேரத்துல இப்ப ஒரு நாடு கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த நாட்டுக்கு யார் ஆண்டுகிட்டு இருக்காங்களோ அவங்க பக்கம் மக்கள் இருப்பாங்க. இதுவும் இந்த இந்தியன் எலக்டோரேட்டுடைய ஒரு சைக்காலஜி. நீங்க அதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம். நீங்க நினைச்சு பாருங்க, கார்கில் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வாஜ்பாய் ஒரு ஓட்டுல தோத்து போனார். மக்கள் திரும்பி அவரை தான் ஓட்டு தேர்ந்தெடுத்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாடு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறது அப்படிங்கும் போது மக்கள் வாஜ்பாய் பக்கம் இருந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்ல பாருங்க, செப்டம்பர் சாரி நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்ல வந்து அந்த அட்டாக் நடக்குது. டூ தௌசண்ட் எயிட்டில் நடக்குது. டூ தௌசண்ட் நைன்ல election, people vote back மன்மோகன் சிங். அந்த நேரத்துல மக்கள் வந்து என்ன நினைச்சாங்கன்னா மன்மோகன் சிங் கூட இருந்தாங்க. அதே மாதிரிதான் இப்ப புல்வாமா அட்டாக் போது இவங்க இப்ப நம்ம பாலாகோட்ல அட்டாக் பண்ணோம், புல்வாமா நம்ம மேல அட்டாக் ஆன போது நம்ம மக்கள் வந்து நம்ம கூட நின்னாங்க. சோ எப்பொழுதெல்லாம் நாட்டுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, ராணுவ ரீதியாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு கலவர ரீதியாக இருந்தாலும் சரி, அப்படி இருந்தால் அப்போது ஆண்டு கொண்டிருக்கும் மக்கள் அரசாங்கத்தின் பக்கம்தான் மக்கள் நிற்பார்கள். இது இந்தியன் எலக்டரேட்டுடைய ஒரு சைக்காலஜி. இதை புரியாம ராகுல் காந்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு, அது அவருக்கு முதலுக்கே மோசமா போய் முடியும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சார், அடுத்த கேள்வி வந்து ராகுல் காந்தி பத்தி தான். நீங்களே பார்த்துருப்பீங்க, சமீபத்துல ஒரு பிரசன்டேஷன் பண்ணார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து சித்து வேலைகள் காட்டுகின்றார்கள், நிறைய போலி வாக்காளர்களை சேர்த்து தேர்தல் வெற்றியை தனக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு டேட்டா பேஸ் மாதிரி ஒரு பிரசன்டேஷன் பண்ணாரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க அந்த பிரசன்டேஷன். ஆனா வந்து எல்லாரும் சொல்றாங்க அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து உண்மைத்தன்மை நிறைந்ததா இல்ல, நிறைய அவர் சொன்ன விஷயங்கள் வந்து தவறானவைன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது மீடியால இருக்கவங்க வந்து ராகுல் காந்தி ஒரு புதிய அணுகுண்டை எடுத்து விட்டார், அவர் ஆஹா ஓஹோ நிறைய பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பார்க்கும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்த்தோம்னா நிறைய தவறுகள் இருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வை
அதாவது விஷயத்தை சொல்றது மட்டும்தான் இவருடைய வேலையா இருக்குமே தவிர அது அணுகுண்டா புஸ்வானமா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயத்தை கொண்டு வந்த மாதிரி ஒரு பிதற்றல் அதை வந்து அரங்கேற்றிருக்கார் ராகுல் காந்தி. பார்த்தா அது முழுக்க முழுக்க வந்து உண்மைக்கு புறம்பான ஒரு செய்திகளாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, கர்நாடகால எலெக்ஷன் நடந்தது, two thousand twenty four Lok Sabha election நடந்தது, கர்நாடகால பல தேர்தல் தொகுதிகள் நடந்தது, அந்த தொகுதிகள்ல நிறைய பேர் புதுசா சேர்க்கப்பட்டாங்க, அதனால வந்து பிஜேபி வெற்றி பெற்றது அப்படின்னு. ஒரு பக்கம் பீகார்ல அந்த ஸ்பெஷல் ஐடென்டிபிகேஷன் அந்த இது பண்றாங்க இல்லையா, எஸ்ஐஆர் பண்ணும்போது அது வேண்டாம் அப்படிங்கிறாரு ஒரு பக்கம். ஏன்னா எஸ்ஐஆருடைய பர்பஸ் என்ன, போலி வாக்காளர்களை நீக்குவது, அதுதான் அதோட பர்பஸ். என்ன, இறந்து போன வாக்காளர்கள், இடம் கம் இடம்பெயர்ந்து பர்மனண்டா வேற ஒரு ஊருக்கு போன வாக்காளர்கள், பல வாக்கு சீட்டு வச்சிருக்கிற வாக்கு ஐடென்டிட்டி கார்டு வச்சிருக்கிற வாக்காளர்கள், டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், இவங்களை நீக்கிறது தானே இந்த எஸ்ஐஆரோட பர்பஸ். அது வேண்டாங்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் இப்ப புது போலி வாக்காளர்களை வச்சுட்டு இங்க வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறாரு கர்நாடகா. சோ இதுல எந்த ஸ்டாண்ட் கரெக்டான ஸ்டாண்டுங்கிறத முதல்ல மக்களுக்கு அவர் புரியப்படும். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றார். அதாவது பெங்களூர் சென்ட்ரல் லோக்சபா கான்ஸ்டிடியூன்சி, அதுல வந்து பல அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் இருக்கு. அதுல மகாதேவ்புரா அப்படின்னு ஒரு தொகுதியில நிறைய பேர் ஓட்டு போட்டுட்டாங்க, அதனால பிஜேபி ஜெயிச்சிருச்சு, ரொம்ப சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு அவர்.
ஆக்சுவலா இந்த பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டிடியூவன்சில நிறைய லோக்ஸ் அசம்பிளி சீட்ஸ் இருக்கு, ஒரு ஆறு அசம்பிளி சீட்ஸ் இருக்கு. அதுல சிவாஜி நகர் அசம்பிளி இருக்கு, சி வி ராமன் நகர் அசம்பிளி இருக்கு, ராஜாஜி நகர் அசம்பிளி இருக்கு, மகாதேவ்புரா அசம்பிளி இருக்கு. இதுல வந்து ஆறு தொகுதிகள்ல சி வி ராமன் நகர், ராஜாஜி நகர், மகாதேவ்புரா மூன்று தொகுதிகள்ல வந்து பாஜக முன்னிலைப்படுத்தினாங்க. சோ அதோட ஆவரேஜ்ல தான் பாத்தீங்கன்னா பிஜேபி ஜெயிச்சதே தவிர மகாதேவ்புரா ஒரு தொகுதியில மட்டும் பிஜேபி ஜெயிக்கல. சோ இப்போ ஆர்குமெண்ட் சேக் அவர் சொல்றதுபடியே வச்சுப்போம், ஆறு தொகுதியில மகாதேவ்புரா ஒரு இடத்துல மட்டும்தான் பிஜேபி திடீர்னு ஓட்டு ஜாஸ்தியாச்சு, பாக்கி இருக்கிற அஞ்சு தொகுதியிலையும் கம்மியா இருக்கு அப்படின்னு இவர் சொல்றதை வச்சு நம்ம பாத்துக்கிட்டா கூட ஆக்சுவலி ராங். மூன்று தொகுதிகள்ல பாஜகவுடைய ஓட்டிங் ஜாஸ்தி இருக்கு. நான் சொல்ற மாதிரி சி வி ராமன் ராமன் நகர், ராஜாஜி நகர், மகாதேவ்புரா. சரி, இவரோட ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுப்போம், ஐந்து தொகுதிகள் வந்து பாஜக தோற்றிருக்கு, மகாதேவ்புரா ஒண்ணுத்துல வந்து ஜெயிச்சிருக்கு, எப்படி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதே லாஜிக் தூலே லோக்சபா சீட்ல வந்து கேட்கலாமே. மகாராஷ்டிரால தூலே லோக்சபா சீட்டுன்னு ஒரு சீட்டு, அந்த அஞ்சு அசம்பிளியில வந்து பாஜக முன்னிலைப்படுறாங்க, ஒரே ஒரு தொகுதியில வந்து பாஜக தோற்கிறாங்க. அது மட்டும் அதை மட்டும் எப்படி வந்தது? அப்ப தூலே லோக்சபா சீட்டுடைய அதே சாரி
மாலேகான் சொல்றேன், மாலேகான் தொகுதியை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அது அது மட்டும் மாலேகான் தொகுதியில பாஜக தோற்று போனதுனால அந்த அஞ்சு தொகுதிகளையும் பாஜக வெற்றி பெற்றது வேஸ்டா போச்சு. சோ அப்ப மாலேகான் தொகுதிக்கு ஒரு நியாயம், மகாதேவபுராக்கு ஒரு நியாயமா? அதே நேரத்துல இன்னொரு ஒண்ணு என்ன சொன்னாரு, மகாதேவபுரால இருக்கிறவங்க எல்லாம் போலி வாக்காளர்கள். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர் நாங்க ஓட்டு போட்டோம், அவங்க ஓட்டு சீட்டோட வாக்காளர் அடையாள அட்டையோட வந்து அவங்க நின்று போட்டோ போட்டாங்க, நாங்க உண்மையான வாக்காளர்கள் அப்படின்னு. சோ இதெல்லாம் என்ன மாதிரி பேச்சுன்னு எனக்கு தெரியுது. அதாவது வாய் கிடைச்சா என்ன வேணாலும் பேசிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. அதாவது you have to be very factual. நான் வந்து இன்னொன்னு ஒண்ணு இன்னொரு ஒரு பாயிண்ட் கூட நான் சொல்லுவேன். இது வந்து ராகுல் காந்தி மீது இருக்கக்கூடிய கோளாறை விட இது election commission has to take a very very serious action on this. They have to file a defamation case. மான நஷ்ட வழக்கு கொடுத்து ராகுல் காந்தியை கோர்ட்டுக்கு இழுக்க வேண்டும். இல்லை என்றால் நூத்தி நாற்பது கோடி வாக்காளர்களின் நம்பிக்கையை கேலி கூத்தாக்கும் ராகுல் காந்தியின் நடவடிக்கைக்கு தேர்தல் ஆணையம் துணை போவது போல ஆகிவிடும். அதனால் இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப சீரியஸா அணுகணும்னு பார்ப்பேன். ஏன்னா ராகுல் காந்தி மேல கோளாறே கிடையாது. இன்னைக்கு இது இல்லைன்னா நாளைக்கு இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவேன். When he should be, இப்ப நான் பேசுறேன், இப்ப என்னுடைய பேச்சுக்கு நான் தான் பொறுப்பாளர் அப்படின்னு நீங்க பொறுப்பு துறப்புன்னு போடுவீங்க, டிஸ்கிளைமர்னு ஒண்ணு போடுவீங்க. இப்ப ராகுல் காந்தியோடைய பேச்சுக்கு யாரு பொறுப்பாளர்? Who is accountable for his speech? Who is accountable for his information? Who is accountable for his data and statistics?
இதை வந்து அவர் உணரணும், இதை அவர் உணர்த்தணும். ஏன்னா இது வந்து பொறுப்பு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு ஜாஸ்தி இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
சார், அவர் பல விஷயங்களை அதை உணர்றதே இல்லை சார். அவர் மேல நிறைய தடவை டிஃபமேஷன் கேஸ் போட்ட போதும் கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டுட்டு சத்தம் இல்லாம வந்துடுறாரு, பழையபடி ஆரம்பிச்சிடுறாரு. அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக்கு. அவருக்கு நீங்க சொல்ற மாதிரி யார் என்ன விஷயம் தராங்கன்னு தெரியல, டேட்டா பேஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் இன்னும் கேட்டா அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம், இந்த மாதிரி இவங்க தவறுகள் இழைக்கிறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்து மேலே குற்றச்சாட்டு வைக்கலாம். அதை விடுத்துட்டு பப்ளிக்கா வந்து பேசிட்டு இருக்காரு.
ஒரு பப்பட் ஷோ அப்படின்னு ஒண்ணு நடத்துவாங்க, பார்த்து ஒரு சில கைகள், அது யாரோட கைன்னு தெரியாது, அந்த ஒரு ஒரு மர்ம கைகள் இருக்கும். அந்த கைகள்ல வந்து நூல்கள் கட்டப்பட்டிருக்கும். அந்த நூல்கள் கீழே வந்து ஒரு பொம்மை இருக்கும். இந்த மர்ம கைகள் யாருன்னு தெரியல, ஆனா அந்த பொம்மை மட்டும் யாருன்னு தெரியுது. சோ இப்போது செய்ய வேண்டிய வேலை, அந்த பொம்மையை ஒண்ணும் பண்ண வேண்டாம், அந்த கையையும் ஒண்ணும் பண்ண வேண்டாம், அந்த நூலை அறுத்து விட்டா போதும், பொம்மை தானா கீழே விழுந்துரும். அந்த நூலை அறுத்து விட வேண்டிய வேலையை வந்து சம்பந்தப்பட்டவங்க செய்யணும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
பொறுமையா இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு எல்லாம் விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.